இப்ப காலையிலேருந்து சேர்த்துருக்கோம், நமக்குள்ள அழுக்கா சேர்ந்துரும். இப்ப நம்ம நல்ல சட்டை போட்டு போறோம், அழுக்கானோன்னு துவைச்சிடுறோம். நாம் வேலை செய்யறோம், கையில் ஆனவுன்னு கழுவிடுறோம். ஆனா நாம் ரோட்ல நடந்து போறோம், மேலே இழுத்து போனோம் குளிச்சிடுறோம். ஆனா இந்த உணர்வுப்பட்ட அழுக்கை துடைப்பதற்குத்தான் அன்று விநாயகரை மேற்க பார்க்க வைத்து இந்த முறையை வைத்து காலையிலிருந்து போன உடனே ஆத்தங்கரையில வைத்திருப்பாங்க மேற்க பார்க்க. நாம் அதை மேலே குளிச்சு துணியை துவைச்சிட்டு மேலே ஏறி வந்த உடனே இந்த விநாயகரை பார்க்கிறோம். முதல்ல மிருகமா இருந்தோம், இந்த தலை தாம்புகள் எல்லாம் தின்னோம். ஆக இந்த உண்மையை அறிந்தான், சுவைமிக்க நிலைகள் படைத்து சாப்பிடும் சக்தியை பெற்றான். அந்த உண்மையை நினைந்து இந்த உணர்வுடன் ஒளியாக நின்று இன்று நிலை கொண்டிருக்கிறான் அந்த உண்மை அறிந்தவன். அதனால் நாம் இப்படியெல்லாம் வந்தோம், பிள்ளை தின்றோம், தலை தாம்புகளை தின்றோம் என்று நாம் அறுசுவையாக படைத்து சாப்பிடும் இந்த உடலை பெற்றோம் என்ற உண்மை அறிந்து உணர்வினை ஒளியாக மாற்றி விண் சென்ற அந்த மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா. இதை பதிவு செய்து அவன் காவியத்தை உள்ளுக்கு ஊழ்வினையாக பதிவு செய்து நினைவினை கண்ணில் கொண்டு வந்து கண்ணின் நினைவினை உயிருடன் ஒன்றச் செய்து முக்கண்ணன் சிவன் முக்கண்ணை திறந்தால் சுட்டு பொசுக்கி விடுவான். ஆக அந்த அருஞானி உணர்வை தனக்குள் எடுத்து நினைவின் ஆற்றலை உயிருடன் ஒன்றச் செய்து விண்ணை நோக்கி அந்த சப்த ரிஷிகளின் யார் உணர்த்தினரோ அந்த உணர்வின் நிலை கொண்டு இங்கே இருக்கு நினைவின் ஆற்றலை விண்ணை நோக்கி செலுத்தி அந்த மகரிஷிகளின் அருள் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று நினைவினை இங்கே காட்டி இந்த உடல் முழுதும் இது பரவ வேண்டும், என்னை அறியாத தீமைகள் நீங்க வேண்டும் ஈஸ்வரா. இப்படி நூறு முறையாவது சொல்லி இது சுத்தப்படுத்தி வச்சோன்னா அவன் காட்டினதில் தப்பில்லை, நாம் செயல்படுத்துவதுதான் தவறு செய்கின்றோம். ஆலயம் என்றால் நம்மை புனிதப்படுத்த ஆலயம் என்று யாரும் நினைவில்லை. பிக்கினி போயிடும், தேங்காய் பழம் உடைச்சிட்டு போனோம், அர்ச்சனை செய்தா போதும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்கின்றோமே தவிர அருஞானிகள் காட்டியவர்கள் துரும்பு கூட எட்டி பார்க்கவில்லை. ஆகவே இதை போல நாம் எடுத்து அந்த விண்ணை நோக்கி எண்ணி நூறு முறை சுத்தப்படுத்தி விட வேண்டும். அதற்கப்புறம் இப்ப நோயாளியை பார்த்தோம், அந்த சப்த ரிஷி மகரிஷிகளின் அருசக்தி அவங்க பெற வேண்டும், அவங்க நோயெல்லாம் நீங்க வேண்டும், அவங்க குடும்பமெல்லாம் நல்லா இருக்க வேண்டும். இதை எடுத்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லணும். அதே போல நாம யாராவது வீட்டில் இப்ப என் வாடிக்கையாளர் இருக்கிறாங்க, என் கடையில் வியாபாரம் மந்தம் இல்லை, என்கிட்ட வாங்கி போற உன் குடும்பமெல்லாம் நல்லா இருக்கணும், சாப்பிட்ற உடம்பெல்லாம் நல்லா இருக்கணும், உன் குடும்பத்தில் ஒற்றுமையா இருக்கணும். இந்த செய்யும் தொழிலே தெய்வம். நீ அந்த உயர்ந்த நிலையில் என்ன அவங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த தெய்வமாக நீ நில்லு, அந்த தீமைகளை அகற்று, இது சுத்தப்படுத்திட்டு இந்த உணர்வை உனக்குள் சேர்க்கணும்னு வினை. இது வினைக்கு நாயகனாக்க வேண்டும். விநாயகா கும்பிடணும்னு அந்த விநாயகனை சொல்லி போட்டு இந்த விநாயகனை மறந்துட்டு இருக்கிறீங்களே, எதை நீ வினையாக சேர்க்க வேண்டும், எதை நாயகனாக மாற்ற வேண்டும்?
ஒருத்தன் மேல வெறுப்பான எண்ணங்களை எடுத்து விட்டால் நாம பார்த்த உடனே அவனை வெறுப்பான நிலை வருது. அவன் நம்மளை பார்த்தோன்னு இந்த வெறுப்பான எண்ணத்தை தான் கூட்டும். ஆகவே இத்தகைய தீமை வெறுப்பின் உணர்வை நீக்கிவிட்டு தனக்குள் வருவர் என் கடையில் வியாபாரம் நல்லா ஆகணும், என்கிட்ட வாங்குற சரக்கெல்லாம் நல்லா இருக்கும், இது ஆன்மாவை மாற்றணும். இந்த எண்ணத்தை நாம் பார்த்த உடனே என்ன செய்யணும், அந்த சரக்கு வாங்கணும்னு நாம் எதை அவங்க போற்றணுமோ இந்த உணர்வு அவங்களை நல்லதாக்கும். சரக்கு நல்லதாக இருந்தாலும் கூட நம்ம சங்கடப்பட்டு கொடுத்து பாருங்க, வாங்கி போனா சரியா பருப்பு வேகாது, வேணா பந்தயத்துக்கு வேணா பருப்பு பாருங்க. நீங்க சங்கடப்பட்டா இருந்து இந்த எடுத்து நீங்க எடுத்து கொடுங்க, உங்க கையில பட்டு தான் அளந்து கொடுக்குறீங்க. அங்க போயாச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தெரியாம அவங்க வாங்குறதுல உப்பாது பட்டிருக்கும். எந்த வகையில அது வேகாம இருக்கு வேணா பார்க்கலாம். நீங்க பருப்பு வேகிற பருப்பு வேகாம போயிடும். இந்த பருப்பு மோசம் பண்ணிவிட்டானே பாவி அப்படின்னு பேசுவாங்க. இந்த உணர்வின் இயக்கங்கள் தன் உடலுக்குள் வேர்வை இல்லை என்றாலும் அங்க வெறுப்பின் உணர்வு வந்து உப்புச்சத்தான நிலைகள் கையில வேர்வையாகப்பட்டு அதில் பட்டுன்னு பருப்பு வேகாது. தப்பு இவங்க பண்ணல. அந்த உணர்வின் வேகங்கள் அங்கே சென்ற பின் அந்த உணர்ச்சி தூண்டி அதிலே கலக்க செய்து கையில தொட்டு போட்டால் போதும். அது அந்த நாள் பருப்பு வேலை நேற்று வாங்கி போனேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பருப்பு வேலைன்னு நேற்று கொடுத்ததானியா பருப்பு கொடுத்தா வேகலைன்னு சொல்லி சொன்னா கேட்பாங்களா? இவைகளெல்லாம் தன் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். அந்த உணர்வின் தன்மை நாம் எண்ணும் போது பார்க்கப்படும் போது யாரிடத்திலும் அதுவாகதான் ஆகின்றது. நாம் தீயதை நாம தீயதை ஒருத்தர் வேதனையா படுகிறார் என்று எண்ணிவிட்டால் அந்த வேதனையை நாம் அதாகிறோம். வேதனை நீங்கணும் யாரு என்றதே இல்லை. நோயாளி போய் பார்த்தோன்னு அளவா உனக்கு இப்படி வந்துருச்சா அவங்களோட சேர்த்து அதுவாகிட்டு இவங்க கண்ணில் தண்ணி வரும். அவங்களை நீக்கிறதுக்கு என்ன செய்வாங்க? வேதனைப்பட்டே உதவி செய்வாங்க. வேதனையை தான் நமக்குள்ள தான் கீதையில நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். அது யாராவது செய்யறோமான இல்லை. ஆகையினாலே நாம என்ன செய்யறோம்? அந்த மகிழ்ச்சியின் அசக்தி கூர்மையாக அதை எண்ண வேண்டும். காற்றின் நிலையை அந்த உணர்வின் தன்மை அதை நீக்க வேண்டும். வேதனை நாம் வேதனை யாரெல்லாம் கேட்டோமோ அவங்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சியின் அருள்வழி படர வேண்டும். அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும். நோயற்ற வாழ்வு அவர்கள் வாழ வேண்டும் என்ற உணர்வை நாம் அதுவாக வேண்டும். நம் சொல்லின் தன்மை கேட்போர் உணர்வுகளும் அதுவாக வேண்டும். இதுதான் பக்தி. அங்கே அந்த உணர்வின் தன்மை ஆகும்போது நாம் அந்த தெய்வமாக வேண்டும். ஆறாவது அறிவால் கொண்டு படைக்க தெரிந்தவன் பிரம்மாவை சிறப்பிடித்தான். நாம் சிருஷ்டிக்க வன்மை பெற்றது ஆறாவது அறிவு என்ற நிலையில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால்தான் இப்ப நாம் அந்த விநாயகர் கும்பிட்டு இதெல்லாம் எனக்கு நாயகனாக்க வேண்டும். அப்புறம் என்ன செய்யணும்? நம்ம அம்மா அப்பா நமக்காண்டி வளர்க்கறதுக்காண்டி எத்தனை வேதனைப்பட்டாக தன் தாய் என்று என்ன வேணும், அதில் உருவான கருதான் நாமம். அப்ப அந்த அம்மா அப்பா எண்ணி நாம் சிறு குழந்தை அறுக்கும் போது நம்மளை இரவும் பகலும் காத்திருந்து எத்தனை வேதனையை சமாளிச்சு நம்மளை மனிதனாக்கி இருக்காங்க, நல்ல வழியை கொடுத்திருக்காங்க, நம்மளுக்கு நல்ல வழி காட்டியிருக்கிறாங்க.
அந்த அம்மா அப்பாவுக்கு அந்த சப்த ரிஷிகளின் அருளை பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும். என்னை அறியாது என்னை வளர்த்தது அவர் உடலில் சேர்த்து அந்த நஞ்சான நிலைகள் கரைந்திட வேண்டும். எனக்கு என்றென்றும் மகிழ்ந்து உணர்வு கொடுத்த அந்த உணர்வில் என் தாயின் தந்தையின் உணர்வுகளை விளைய வேண்டும். அந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும். இது வினையாக்க வேண்டும். யாராவது அப்படி செய்யறோமா? கோயில் இதுக்கு தான் வச்சாங்க, நீ தெய்வமாக்கணும்னு சொல்லிட்டு அதை வினையாக சேர்க்க வேண்டும் என்று சொன்னாங்க. நீ எந்த வினையை சேர்க்கிறோம்? போனோடனே என் பையன் இப்படி செய்தானே வேணப்பா நான் கேட்டான், அர்ஜுன காசு கொடுத்து போட்டு அவனுக்கு இவ்வளவு தூரம் காத்து என்னை பேசுறானே ஏசுறானே அவன் பாவி. இன்னைக்கு யாரை எடுத்தாலும் அம்மாவை பேச என்ன செய்யறாங்க? நம் உணர்வு சீரான நிலைகள் தொடக்க தெரியல. இன்னைக்கு தாயும் தந்தையும் என்ன செய்யறாங்க? வளர்த்து இன்னைக்கு ஆண் பிள்ளை கிடைச்சா போறோம் அப்படின்னு நினைப்பாங்க. கடைசியில் அவன்கிட்ட போய் இப்படி பண்றானே. ஒரு தத்துக்கு ஒரு குழந்தை எடுத்து வளர்க்குறாங்க, அவனும் உதைக்கிறான். குழந்தை இல்லைன்னு ஆள் கொல்ல பண்ணும், உதைச்சாலும் திட்டு போயிட்டாலும் கூட அம்மான்னு அழறாங்க. இன்னைக்கு குழந்தை பாசத்தால் அவன் செய்யக்கூடிய தவறெல்லாம் ஏற்றுக்கொள்றான், உதைக்கிறான், சோறு இல்லாம துரத்துறான். ஆனா அதே சமயத்துல பையன் அதே சமயத்தில் எங்கேயாவது கீழே விழுந்துட்டான், தன் ஐயோ என் பையன் இப்படி விழுந்துட்டான், ரொம்ப வெறுப்பா இருக்கட்டும், விழுந்துட்டானே அப்பா எத்தனை கடவுளை வேண்டும். ஆனா அதே தாய் வந்து இவளை காப்பாத்திச்சே அப்படிங்கிற நினைச்சு தாய் எங்கேயா வந்து அதுக்கு வேணும் வேணும் சனியும் தொலைஞ்சு போட்டும் போ. இன்னைக்கு அந்த வரிசைப்படுத்தி தான் மனிதனாகி தாய் தந்தை உணர்வின் ஒன்று இன்று என்று இந்த ஒளியின் சரீரமா இருக்கிறோமோ அதை நீ எப்படி பெற வேண்டும் என்று விநாயகர் தத்துவத்தில் நீ எதை வினையாக்கினால் எதன் வழியில் நீ வந்தாய், இந்த பிள்ளை யார், நீ சிந்தித்துப் பார். எல்லா வகையிலும் பொருந்தும்படி நமக்குள் இவ்வளவு பெரிய காவியத்தை படைத்து கொடுத்தானே அவனெல்லாம் முட்டாள். இவர் சொல்றபடி சாங்கியமும் சாஸ்திரத்தை செய்துவிட்டால் கடவுள் நேரடியாக வந்து இயங்கி விடுவாரா? சாஸ்திரம் சாங்கியத்தை காட்டி உண்மையின் பொருளை மறைக்கப்பட்டு மறைந்த நிலையிலும் சாஸ்திரத்திலும் சாங்கியத்தின் நிலையிலும் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றோமே தவிர நம் உயிரை கடவுளாக மதித்து ஞானிகள் நிலையை கொண்டு நம்மும் படர்ந்திருப்பது அவனை நிலையை வலு ஒன்றச் செய்து அதனின் துணையால் நமக்குள் வரும் அழியாத தீமைகளை எப்படி அழிக்க வேண்டும் என்று சொன்னானோ யாரும் செய்யவில்லை. அதனால்தான் இதை குளித்துவிட்டு மேலே வந்த பின் நம்ம ஆன்மா உணர்வில் பட்ட தீமைகளை துடைப்பதற்காக விண்ணை நோக்கி ஏகி அந்த உணர்வின் தன்மை பெற வேண்டும் என்று கண்ணன் கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு உபதேசித்தான். கண் விண்ணை நோக்கி ஏகி உணர்வின் தன்மை நமக்குள் கருவாக உருவாகி கொண்டிருக்கும் அந்த ஒவ்வொரு உணர்வுக்கும் ஞானின் உணர்வை இணைக்கச் செய்தான். பின் இதை சுத்தப்படுத்தி நமக்குள் என்ன உயர்ந்த பதார்த்தமான அன்னையந்தை நமக்குட்டியதை அந்த இருள் நீக்கி நாம் எப்படி கரணக்கிழங்கை நீக்கிவிட்டு நல்ல சுவையாக எடுத்துக்கொள்றோமோ நம்மை காத்திட்ட அந்த தெய்வத்திற்கு நம்மால் வந்த அந்த நஞ்சின் தன்மை நீக்க நாம் அந்த அருள் நிலையை கொண்டு எதனின் உடலில் பெற்றோமோ அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து எண்ணத்தால் அது வளர வேண்டும் என்று விளைவித்த உணர்வின் சொல்லால் அது பார்வையால் செயலால் அந்த உணர்வின் நுகரச் செய்து அந்த அந்த தனக்கு அந்த வேலையை நீக்க வேண்டும் என்று சொன்னான். அதை செய்தமா? யாரும் செய்யலையே. ஆகவே இதை போன்ற நிலைகளை அன்று விநாயகன் நீ எதை வினைக்கு நாயகனாக்க வேண்டும்?
என்ற இந்த உண்மையினுடைய நிலைகளை தெளிவாக எடுத்துரைத்தார். அதன் பின் இதை போல அன்னதந்தையுடைய நஞ்சுகளை நீக்கச் சொல்லி அதை தனக்குள் வினையாக்கி இந்த ஆன்மாவை பெருக்கும்படி சொன்னார். ஆக அந்த மெய்ஞான உணர்வை தான் கூர்மையாக எண்ணி அதனின் அவதாரமாக தனக்குள் கணங்களுக்கு அதிபதியாகி மூஷிக வாகனா ஆக தன்னை வளர்த்த அந்த தாயினுடைய நிலைகளை அதை தொடக்கச் செய்து அந்த உணர்வின் தன்மை நாம் கணங்களுக்கு அதிபதியாகி அங்கே செல்லும் மார்க்கத்தை நீ செல், இந்த பிள்ளை யார் உயிரால் வளர்க்கப்பட்டது என்ற நிலையும் இதை போன்று நாம் அந்த நிலையை பெற வேண்டும் என்றால் நம்மளுக்கு எதிர்நிலை வர வேண்டும். முதலில் நம்மளுக்கு முன் தாய் மனிதனாக பிறந்தது தாய் தந்தை நம்மை மனிதனாக உருவாக்கியது. ஆக தாய் தந்தை உருவாக்கியது அவர்கள் அண்ணன் தந்தை தான். அவர்கள் முதலில் மனிதனானார்கள், இவர்களை தன் குழந்தைகள் ஆக்கினார்கள். இதை போன்று காற்றிலும் நிலை பெற்றார்கள். அவர்கள் முதலில் நிலைகள் கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த கொல வழியில் தான் நாம் வளர்ந்தோம். ஆகையினால் மூதாதைகளை இதை வணங்கும் போது எங்கள் உடலை விட்டு, அதாவது எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் மூதாதைகளான அந்த குல தெய்வங்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும். எங்கள் குலவழியில் எங்களை காத்திட்ட அருந்தி அந்த நஞ்சின் தன்மை அங்கு அழிந்து உயிருடன் ஒன்றி ஒளியின் அறிவான நிலைகள் என்று ஒளியான சரீரம் பெற வேண்டும். ஈஸ்வரா, இந்த விநாயகர் இருக்கும்போது இந்த வினையை சேர்க்க வேண்டும். ஆக இந்த உணர்வின் தன்மை விண்டி வீசும் அவருடன் தொடர்பு கொள்ளும் போதுதான் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அழியா பெரிய சரீரம் பெற வேண்டும், உந்தி வீச வேண்டும். பின் அவர்கள் சப்தரிஷியுடன் ஆறாவது அறிவை ஏழாவது அறிவு கொண்ட அவன் உணர்வுடன் இயக்கப்படும் போது அவர்களும் சப்தரிஷிகள் ஆகின்றார்கள். பின் அவர்கள் முன் செல்ல அந்த உணர்வில் நாம் எண்ணம் துரித நிறைகள் கொண்ட அந்த மகிழ்ச்சியின் ஆற்றலை பருகும் தகுதி நாம் பெறுகின்றோம். ஆக அவர்கள் வாழ்ந்த காலத்தில் இங்கே வெளிப்பட்ட உணர்வின் தன்மையை நாம் எப்போதும் நுகர்ந்து எடுக்க முடியும். இப்போது ஒருவருடைய நிலைகளை தீமைகளாக ஒருவர் வேதனைப்படுகின்றார், அவரை காப்பாற்ற செல்லுகின்றோம். அவர் வேதனையான சொல்லுகளை சொல்லும் போது கேட்டறிகின்றோம், நம் உடலும் சுருங்குகின்றது. அப்போ நாம் இவர்களை உந்தி தள்ளினால் ஈஸ்வரா என்று நம் உயிரை வேண்டி அந்த சப்த ரிஷிகளின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும். பலமுறை சுத்தப்படுத்திவிட்டு உங்க கஷ்டங்கள்லாம் நீங்கும், மகிழ்ச்சி சப்தரிஷியின் அசக்தி பெறுவீங்க, உன் குடும்பம் நல்லா இருக்கும். இந்த விளை வைத்த உணர்வின் வாக்கை இங்க பதிவு செய்து நீ அந்த சப்தரிஷிகளை வேண்டு, அந்த அருளால் உனக்குள் இருக்கக்கூடிய தீமைகள் அகலும் என்று அதை திசை திருப்ப வேண்டும். நமக்குள் விளைந்த ஊன்றிய உணர்வை அங்கே பதிவு செய்து அந்த உணர்வின் ஆற்றல் துணை கொண்டு அவர்கள் என்ன வைத்தால் நாம் நன்றிக்கு உதவி செய்திருந்தால் அது சாக போகும்போது மராசு என்னை உதவி செய்தான் இங்க வர்றதுக்கு பதில் அவர் இறந்தாங்கன்னா நம்ம உடலுக்குள்ளதான் வரும்.
அதே சமயத்தில் அந்த உணர்வு இறந்த ஒரு அதிசயம் நம்ம உடலுக்குள்ள வந்து அவங்க கஷ்டமெல்லாம் உண்டாக்கும். அப்ப நாம் இந்த முறைப்படி அதை எண்ணி சுத்தப்படுத்தி அவங்களுக்கு வழி அதை பற்றுடன் பற்றி கூர்மையாக அதை எண்ணி அந்த வலுவான உணர்வை நமக்குள் கணங்களுக்கு அதிபதியாக்கி இந்த உணர்வின் சொல்லால் அங்கு தீமைகளை அகற்றிடும் சொல்லின் தன்மை அங்கு அதிபதியாக அங்கு ஊன்ற வேண்டும். பின் அவர்கள் நினைவு கொண்டு அதை செயல்பட்டார் என்றால் அந்த தீமையிலிருந்து அவர்கள் விடுபடுகின்றார்கள். ஆக அவருடைய நோயின் நிமித்தமாக உடலை விட்டு ஆன்மா சென்றாலும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்ற நினைவில் அங்கே சென்றுமானால் அதற்கு அவர்கள் உறுதுணை கொண்ட குடும்பத்தார் அங்கே சப்தரிஷி மண்டலத்தில் இணைந்து பிறவா நிலை என்று பெருநிலைகள் பெற வேண்டும் என்று ஏங்கினார். அங்கே உந்தப்பட்டு இந்த உணர்வுகள் அங்கே கரை அந்த நஞ்சு கொண்ட உணர்வை கரைத்து விட்டு உயிருடன் ஒன்றை அறிந்த உணர்வின் ஒளிகள் ஒளியாக நின்று என்றும் ஏழாவது அறிவாக நிலை கொள்ள முடியும். அதை செய்வதற்குத்தான் விநாயகர் தத்துவத்தை இப்படி காட்டியது. அதை வினையாக சேர்க்க வேண்டும் என்று. ஆக நமது வாழ்க்கையில் நம்மை அறியாத அந்த தீமைகளை அகற்றும் மார்க்கத்தை எளிதில் அங்கே பெறச் செய்தான். இப்ப யார் அடுத்து என்றாங்க, இன்னொன்னு செய்வாங்க, இப்ப வந்து கேட்டுட்டே போவாங்க, இந்த மாதிரி எல்லாம் செய்வேன்னு இவங்க எடுத்திருக்க மாட்டாங்க. இதை போய் நீங்க செய்வீங்கன்னு சொல்லி போட்டு இப்படி எல்லாம் இதெல்லாம் உண்மைன்னு சொன்ன உடனே நம்புவாங்க. நம்பிக்கையில் கொண்டு பொருளை வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப நாம சொல்றோம், எதையாவது சீராக பயன்படுத்துறாங்க, தனக்குள்ள இருக்கணும், நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா நீங்க இந்த மாதிரி சொல்லுன்னு இவங்க உபதேசத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதன் வெளியில் என்ன செய்வாங்க, இவங்களை எடுக்க முடியாது. இது கலப்படம் பண்ண உடனே எது உண்மை எது பொய்ன்னு தெரியல, மனுஷனை விரக்தி பண்றதுக்கு வைப்பாங்க. ஆக உண்மையை ஒரு பக்கம் வந்தாலும் அது பெற முடியாத தடைப்படுத்திருக்கின்ற தத்துவம் ஞானம் எல்லாம் இதில் பரண்டுகிட்டு இருக்குது. இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து விடுபடணும். ஞானிகள் காட்டிய நிலைகள் ஆலயங்களுக்கு விநாயகரை வணங்க வேண்டும் என்றால் நீ விநாயகரை வணங்காமல் கோயிலுக்குள் போனால் பலன் ஏதும் இல்லை. அப்ப அந்த விநாயகரை நாம் வணங்கப்படும் போது நம் வீட்டில் நம் பிள்ளை சொன்னபடி கேட்கல, இப்படி பண்றானே என்ற வேதனை இருக்கும். அதே சமயத்தில் கூட சொந்த சொந்தத்துக்காரர்களுக்கு வீட்டில் கஷ்டமா இருக்கும், நாமளும் இங்க பொருளாதாரத்துக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். நம்ம குடும்பத்தை சேர்ந்த பிள்ளையை கட்டி கொடுத்துருப்போம், அங்க வந்தோடனே எங்க வீட்டில் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, ஏதோ ஒரு அஞ்சு ரூபா இருந்தா பரவாயில்ல, நம்மளுக்கே இல்லை இந்த மாதிரி கிடைக்குது அப்படின்ட்டு வெறுப்பின் தன்மை வரும்போது வேதனை தன்மை அடையுது. அப்ப அந்த வேதனை தன்மை அடையும்போது கோபத்தோட சொல்லிடுறோம். அந்த கோபமான உணர்வு அங்க பட்ட பின் என்ன செய்து பாரு, இன்னைக்கு கஷ்டம் ஒரு அஞ்சு ரூபா கேட்டு போனா அவங்க என்னென்னமோ இது பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு அஞ்சு ரூபா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆக இந்த வேதனை நிலைகள் இங்கே படைக்கப்படும். இவர் கொடுத்து கொடுத்து சலிச்சு போயிடுச்சுன்ற இந்த வெறுப்பின் தன்மை வரும். ஆக இந்த வெறுப்பின் தன்மை ஒரு ஆன்மாவில் படப்படும் போது இவங்க தொழிலும் கெடும். இந்த வெறுப்பின் தன்மை வந்து தன் சிறு குழந்தையை பார்த்தாலும் கூட அந்த உணர்வுகள் அங்க வெறுப்பான அலைகளே படரும். ஆக இந்த வெறுப்பான் தன்மை வரும்போது அந்த குழந்தைகள் நாம வெறுப்பின் உணர்வுகள் அங்கே இது பண்ணும்போது குழந்தைக்கு அடிக்கடி நோய் வரும். நம்மளை பாசமா இருந்தா நாம் தப்பு பண்ணல குழந்தை, ஆனா இந்த உணர்வு அது நோயா வருது. ஆனா குழந்தையும் தப்பு பண்ணல, சந்தர்ப்பம் இதை நமக்குள் இப்படி வளர்க்கின்றது. இது தொடைக்கிறதுக்கு என்ன வழி? நீங்க விநாயகர் அந்த இடத்துல நினைக்க முடியுமா?
நீங்க இந்த வினையை தான் நீங்க சேர்ப்பீங்க. வினைக்கு நாயகனாக சலிப்பும் சங்கடமும் இங்க வந்து தொடக்கும். இது அதிகமாக இருக்கும், இது வினைக்கு நாயகனாயிருது, அந்த சங்கடம் சலிப்பு இங்க வீட்டுல வந்துடும். அப்போ உங்க உடல்ல கணங்களுக்கு அதிபதியாக வேதனையான செயல்களே, வேதனையான நினைக்கிற நிலைகளே அது வருது. அப்ப நான் இதை போக்கணும் இல்லை, இதை போக்குறதுதான் அந்த விநாயகர் கோயிலில் போனோம், இது முடியல. அங்க போன ஆறுதலா போனோன்னு இது என்ன, இந்த மண்ணுலகில் நஞ்சினை வென்று விண்ணுலகம் சென்ற அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா, என் உடல் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரான்னு தொடக்கணும். அது பலமுறை சொல்லி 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 அவங்க மேல வெறுப்பை தொடக்கி விட்டு அந்த சப்தரிஷிகளின் அசக்தி எங்கள் உடல் எங்கள் குடும்பம் முழுவதும் படர வேண்டும், எங்கள் அறியாத சேர்ந்த தீய வினைகள் அகல வேண்டும், சாப வினைகள் நீங்க வேண்டும், பாவ வினைகள் நீங்க வேண்டும் ஈஸ்வரா என்று பலமுறை சொல்லி இதை தொலைத்து இதெல்லாம் நீங்க வேண்டும் நீங்க வேண்டும் என்று இது வினையாக சேர்க்க வேண்டும். வினைக்கு நாயகனாக தீமைகள் அகற்றும் உணர்வின் தன்மை இந்த மகிழ்ச்சியின் உணர்வை தனக்குள் சேர்த்து இது வினையாக சேர்த்து தீமைகள் அகற்றும் வினையாக தனக்குள் உணையா வினைக்கு நாயகனாக இந்த ஆறாவது அறிவின் தன்மை அதனை உணர்வின் உடலாக மகிழ்ந்திடும் உணர்வின் சரீரமாக மாற்ற வேண்டும். இதைத்தான் அன்று மகரிஷிகள் இதை நீங்க விநாயகர் கோயிலில் போய் அனுப்பும்போது வணங்காமல் கோயிலுக்குள்ள போக வேண்டாம்னா இப்படி சொல்லி இதை வணங்கிட்டு எங்க குடும்பத்தில் சொன்னபடி கேளுங்க, சப்த ரிஷிகளின் சக்தியின் பையன் கிடைக்க வேணும், அவன் அறியாத இருள் நீங்கணும், பொருள் காணும் நிலைகள் வரணும், வசிஷ்டரும் அந்தது போல எங்கள் குடும்பத்தில் ஒன்று வாழும் நிலைகள் வளர வேண்டும் ஈஸ்வரா. இப்ப நம்ம கடன் கேட்டு போனாங்க, அவங்களுக்கு இந்த சப்தரிஷியின் சக்தி அவங்க குடும்பங்களை படரணும், அவங்க அறியாத சேர்ந்த தீய வினைகள் அகலணும், பாவ வினைகள் நீங்கணும், அவங்க குடும்பத்தில் ஒன்றி வாழும் நிலைகள் வரணும், அவங்களுக்கு தொழில் வளம் பெருகணும், அவங்களுக்குள் பலபலம் பெருகணும் அப்படின்னு சொல்லி இதை வினையாக சேர்க்கணும். அவர்கள் விளைந்த உணர்வு நமக்குள் விளையாது, நானும் அதை செய்யணும். அதே போல அவர்களும் இதே மாதிரி வெறுப்பின் தன்மை வரும்போது இந்த கோயிலுக்குள்ள வந்தவுடனே இதெல்லாம் இவங்களைப் போல எண்ணும் போது பகமை நீங்குது, பொறாமைகள் நீங்குது, குடுக்கலை என்ற நிலைகள் வெறுப்பின் தன்மை மறையுது. இது மறைப்பதற்குத்தான் இதை சொல்லி அந்த வினைக்கு நாயகனாக இது துவைதம். ஆக உணர்வின் தன்மை நாம் எடுக்கும்போது அத்வைதம். ஆக மன அலையின் தன்மையை எடுக்கின்றோம், அதை நாம் கவர்ந்ததற்கு விசிஷ்டா அத்வைதம். எதனின் உணர்வின் தன்மை நமக்குள் எடுக்கிறோமோ அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள்ளே இருந்து மறைந்து செயல்படுத்துகின்றது. ஆக நாம் வேதனைப்பட்ட நிலைகளை அங்கே பார்த்தோம், அது சூட்சமாக இருக்கின்றது. அவர் வெளியிட்ட அலைகள் அத்வைதம். அதை நாம் இப்படி செய்கிறார் என்று நுகர்ந்தறிப்பும் விசிஷ்டா கவர்ந்து கொண்ட உணர்வு நமக்குள் இயக்குகின்றது. பின் அவர்கள் என்ன செய்தோ எனக்குள் அறியாமலே என்னை இன்றைக்கு அவர்களை எண்ணும் போதெல்லாம் வேதனை, அது எனக்குள் மறைவது ஏனென்று எனக்கு தெரியவில்லை என்று நம்மை அறியாமலேயே புலம்பி இருந்தோம். ஆகையினால்தான் விசிஷ்ட அத்வைதம் என்ற நிலைகளும் நீ கவர்ந்த உணர்வுகள் எவ்வாறு என்று சாஸ்திர விதிகளிலும் இதை தெளிவாக காட்டப்பட்டிருந்தது. இதில் என்ன செய்யறாங்க, அத்வைதம் வேற விசிஷ்டாத்வைதம் வேற, இவர்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை. இது விசிஷ்டாத்வைதத்தில் எப்படி சொல்லி இருக்குது, இது மறைமுகமா இயக்குதுன்னு சொல்லுது, நீங்க எப்படி நேரடியாக இயக்கும் இதுக்குள்ளுக்க போ.
அதே வியாசகரால் எழுதப்பட்டது அந்த உண்மைகள். அதையாவது குறைந்தபட்சம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்றால் இது பரியும் பக்குவமோ அது இல்லை. ஆகையினால்தான் நம் வீட்டில் நம்மை அறியாதபடி அவர்கள் வெளியிட்டது அத்வைதம். சூரியன் காந்த சக்தியால் அலைகளாக மறைகின்றது. அவரை நினைவு கொண்டு அந்த உடலை பார்த்த பின் அதே உணர்வின் நிலை கொண்டு விசிஷ்டம் தனக்குள் கவர்ந்து கொண்ட நிலைகள் எனக்குள் அறியாமலேயே எனக்கு மறைமுகமாக செயல்படும் விசிஷ்டாத்வைதம் தெளிவாகவே காட்டுகின்றார்கள். அதையாவது நாம் சிறிது சிந்தித்து பார்க்க வேண்டும் அல்லவா? ஆகவே இதைத்தான் இந்த விநாயகர் தத்துவத்தை நாம் வணங்கப்படும் போது நம்மை எரியாது எனக்குள் இருந்து இந்த நிலையை மாற்றியமைக்க அந்த சப்த ரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும் என்ற இந்த உணர்வை எனக்குள் மறைமுகமாக தீமைகளை அகற்றும் நிலையாக தனக்குள் விசிஷ்டாத்வைதம் ஞானின் உணர்வை தனக்குள் சேர்த்தி தீமைகளை எனக்குள் வராதபடி அந்த உணர்வின் ஆற்றலை பெருக்கும் மார்க்கமாக இதை நீ வினைக்கு நாயகனாக்கு விநாயகா, அதுக்கு நாயகனாக நீ இரு அந்த உணர்வின் செயலின் எண்ணத்தை என்று இதைத்தான் அன்று தெளிவாக எடுத்துக்காட்டி அந்த அருள்வழியில் இதை நோந்த பின் என் பையனுக்கு நல்லா இருக்கணும், என் சகோதரிக்கு நல்லா இருக்கணும், அவங்க குடும்ப மகரிஷின் அருள்வழி பெறணும், அவங்க அறியாத இருள்கள் நீங்கணும், அவங்க தொழில்கள் வளம் பெற வேண்டும், அவர்கள் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று இது சொல்லாம இருந்துச்சுன்னு அன்னைக்கு போனாங்க. என் பாரு சும்மா வந்து நான் கஷ்டப்பட்டு இருக்கேன், அஞ்சு ரூபா கேட்டுக்கிட்டு இருக்கிறது பாரு, என் நிலை அவங்களுக்கு என்ன தெரியுது. ஆனா போனாங்க செலவழிக்காங்க, இல்லாம ஒரு அஞ்சு ரூபா கொடுக்கக்கூடாது. இந்த நிலைகளிலேயே மோதல். இது மோதலானப்போ அவங்கள எண்ணி என்ன செய்வாங்க, இப்படி எல்லாம் சொல்லிச்சு வேதனை. இது நஞ்சாக வந்து தனக்குள் நோயாக விளை. அவர்கள் மேல் வெறுப்பின் தன்மை அடையுது. நம் உடலுக்குள் நல்ல குணங்கள் வெறுப்பின் தன்மை அதிகமாகும் போது நல்லவை சிந்திக்காதபடி சிந்திக்க முடியாத வேதனை என்ற நோயின் தன்மை இங்கே விளையுது. தப்பு செய்யலை, தப்பு செய்யாமலே இந்த நிலைகள் வருது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் எப்படி தப்புவது என்பதற்குத்தான் நாம் அந்த விநாயகரை நாம் எதற்கு வினைக்கு நாயகனாக்க வேண்டும், இதை சுத்தப்படுத்த வேண்டும். நான் அந்த கோயில போன உடனே என்னை மறந்து அவங்க நல்லா இருக்கும்னு சொல்றேன். ஆக என்னுடைய கௌரவத்தை பார்க்காதபடி அவங்க நல்லா இருக்கும்னு சொல்றேன். ஆனா அவங்க மேல பகமையை இங்க தொடக்கிறேன். அவங்களும் அதே மாதிரி இந்த விநாயகர் வந்து நான் இதே முறைப்படும் போது நமக்குள் இருக்கக்கூடிய பகமையை நீக்கிறோம். ஆக அந்த சிலையை பார்க்கும்போது அத்வைதம், அது உணர்வின் தன்மை நமக்குள் வரப்படும் போது எதை பதிவு செய்தோமோ விசேஷா கவர்ந்து கொண்ட உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் அதை நமக்குள் தீமை அகற்றும் சக்தியாக நமக்குள் செயல்படுத்த வேண்டும். இதை போன்று இதை கவர்ந்து கொண்ட பின் என்ன செய்றோம், இதுக்கு நாம் விநாயகருக்கு அருவம்புள்ள வச்சு பூஜை செய்தோம்னா அவையெல்லாம் பார்த்துக்கிடுவான். தனக்கு தலை தாம்பு வச்சு பார்த்தோம்னா எல்லாம் பார்த்துக்கிடுவான். இந்த அரசையும் வேம்பையும் ரெண்டு சுற்றி விட்டு எரிக்கல மாலை போட்டாச்சுன்னு நம்ம பா எரிக்கல மாலையை சுட்டு போசுக்கணும். இந்த பூவை போட்டாச்சுன்னா எல்லாத்தையும் சாம்பலாக்கிடுவான். ஐதீகத்தை வச்சுதான் நம்மளை சாம்பலாக்கி நல்ல குணத்தை சாம்பலாக்குனாங்க தவிர, ஆனால் அந்த ஞானிகள் காட்டி இந்த தீமைகளை சாம்பலாக்கும் சொன்ன நிலைகளை மறைத்தோம். அதை யாராவது செய்யறோமா?
ஏன்னா பக்தியில சில பேருக்கு என்னடா சாமி இப்படி சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம செய்யறதெல்லாம் தப்பான்னு சொல்லிட்டு நம்ம மேல இந்த உணர்வுகளை கொஞ்ச நேரம் ஏங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்படி எல்லாம் சொல்றாரு, இதெல்லாம் நாம செய்யறது தப்பா அப்படின்னு சிந்திக்க தொடர்ந்தாலும் கூட கடைசியில் இந்த உணர்வுடைய நிலைகள் என்ன இப்படி சாமியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு இந்த உணர்வுகள் தான் அதிகமாகும். இது கொஞ்ச நேரத்துக்கு கலக்கி அந்த இதெல்லாம் நீக்கின பிற்பாடு தான் தெளிவு. ஆக இதை போல நாம் அந்த வினைக்கு நாயகனாக இது நாம் எடுத்து நம்ம குறைகள் எல்லாம் நீக்க துடைக்க தெரிஞ்சுக்கணும். இதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, கனவோமம் என்று சொல்லுவாங்க. கனவோமம் செய்தாச்சுன்னா நீ செய்த பாவம் எல்லாம் போடு, யாகத்தை கொடுத்து ரெண்டு இறைக்கெல்லாம் பூவு, அந்த இது இந்த பூவு அந்த இதெல்லாம் போட்டு மாலைகள்லாம் போட்டு கனவோமம் செய்தாச்சுன்னா இந்த ரெண்டு பருப்பு, பாசி பருப்பு, அந்த பருப்பு இந்த பருப்பு இதெல்லாம் போட்டு தயிர் பால் நெய் இதெல்லாம் விட்டு அதில் ரெண்டு மந்திரத்தை சொல்லி விட்டாச்சுன்னா கனவோமம் செஞ்சு செய்த பாவம் போயாச்சு. ஆக இது ஐதீகம். அவன் செய்த யாகத்தை என்ன செய்தான், இந்த உயிரான நெருப்புக்குள் அந்த ஞானி உணர்வு நெய். ஆக இந்த வாழ்க்கையில் வந்து உயர்ந்த குணங்கள், அவர்கள் நன்மையாக வந்து நறுமணங்கள், அந்த உணர்வின் சக்தி இந்த யாகத்தில் இங்கே எண்ணி இதை போட்டு இதை இது கனவோமம் என்பதுதான். ஆக அந்த மகிழ்ச்சியின் அருளை பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் நலம் பெற வேண்டும், அந்த குடும்பங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் வியாபாரங்கள் நலம் பெற வேண்டும், அவர்கள் குடும்பத்தில் ஒற்றுமையாக்க வேண்டும், அவங்க அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், பொருள்காணும் சக்திகள் பெற வேண்டும் என்று இந்த யாகத்திலே இதை போட சொன்ன கனவோமமா. அவன் சொன்ன ஓமம் போயிடுச்சு. இந்த புறத்தி இட்டு இதை போட்டு எல்லாத்தையும் போட்டாச்சுன்னா எல்லாம் சரி. ஆக இந்த உணர்வின் அலைகள் வரும்போது ஆனும் மனம் ஆகின்றது. இந்த சொல்லின் தன்மை வரப்படும் போது கேட்பு உணர்வுகள் அந்த உணர்ச்சியை தூண்டுகின்றது. ஒருவன் திட்டுவது எனக்கு கொடுக்கலையே என்று குறைய சொல்லும் போது அந்த சொல்லை கேட்டவன் இப்படி சொல்றாங்க பதில் சொல்ல முடிகின்றது. அதே உணர்வு நம்மை இயக்குகின்றது. இதை நீக்கிவிட்டு மகிழ்ச்சியின் அருள் பெற வேண்டும், அவர்கள் குடும்பம் நலமா இருக்க வேண்டும், அவர்கள் தொழில் நலமா இருக்க வேண்டும், அவர்கள் பிணிகள் நீங்க வேண்டும், அவர்கள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும் என்று சொல்வது. இது உணவை விளைவித்து சொல்லா சொன்னா எப்படி இருக்கும்? இதுதான் இந்த இதை சொல்லி அவங்க விட்டிருக்கக்கூடிய இருளை போக்க செய்ய வேண்டும். அதற்கு பேரு புஷ்பம் இதெல்லாம் போட்டு கருக்கிட்டு இந்த கருகல் வாடை அழிக்காம நெய்யை ஊத்துனா சரியா இருக்குமா? அவன் சொன்னது இந்த வாழ்க்கையுடைய தீமைகளை அகற்ற வேண்டும் என்று சொல்லி மகரிஷிகள் நீக்கிய நிலைகள், அந்த மகரிஷியின் அருளை அவர்கள் பெற வேண்டும், அவர் குடும்பம் நலமா இருக்க வேண்டும் என்று இந்த நெய் வளர்ந்த உண்மையான உணர்வின் தன்மை இணைத்து அந்த குடும்பம் நலமா இருக்க வேண்டும் என்று சொல்லின் தன்மை அங்கே பாய்ச்சும் போதுதான் அது நடக்கின்றது. ஆக மனிதன் நீ தெய்வமாகும் நிலை இதை நீ வினைக்கு நாயகனாக்கு, விநாயகா இந்த சரீரத்தை நீ எதுக்கு வினை என்ன வினைக்கு நாயகனாக்க வேண்டும் என்ற முறைத்தான் அன்று சொன்னான். இதை கடந்து நாம் அதே சமயம் இதை கடந்து நாம் கோயிலுக்குள் போன உடனே நமக்குள் பல கோடி சரீரத்தை மனிதனாக உருவாக்கியது இது.
ஆக அந்த நல்ல குணம் என்ற நிலையில் ஆயிரத்தி எட்டு குணங்களிலே ஒரு குணமாக அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அப்ப இங்கிருந்து போன உடனே இருட்டறைக்குள் அந்த தெய்வ சிலையை மறைக்கப்பட்டிருக்கின்றது. அங்க பல பொருள்களை இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதை திரை திறந்த பின் அந்த இருட்டறைக்குள் தீப ஆராதனை காட்டும் போதுதான் பொருள் காண முடிகின்றது. ஆகவே இதை என்ன செய்றாங்க, இந்த விநாயகர் கோயிலையும் ஓம் போட்டிருப்பாங்க, இங்கே கோயிலையும் இங்கே ஓம் போட்டிருப்பாங்க. நாம அந்த மகிழ்ச்சியின் சக்தி நாம் பெற வேண்டும் என்று எண்ணும்போது நமக்கு உயிர் ஓம் நமச்சிவாய, அவர்கள் குடும்பமெல்லாம் நலமா இருக்க வேண்டும் ஓம் நமச்சிவாய, இதெல்லாம் வினையாக சேரும், நம் உடலாக மாத்து. அவங்க குடும்பத்தில் ஒற்றுமையாக ஓம் நமச்சிவாய, இங்கே விநாயகர் இது வினையாக சேர்க்க வேண்டும். அவங்க கஷ்டமெல்லாம் நீங்கணும் ஓம் நமச்சிவாய, அவங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியின் அசக்தி பெறணும் ஓம் நமச்சிவாய, இது சிவமாக்க வேண்டும். சிவாய நமவும் இதை ஆக்கி நாம் சொல்லாக அதை சொல்லு என்று அங்கு ஓம் போட்டுப்பாங்க. ஓம் விநாயகா அப்படின்னு சொல்லிட்டா சரியா போகும், ஓம் சொல்லியாச்சுன்னு போகும். இது ஓ என்று பிரணவமாக்கு உனக்கு ஜீவனாக்குன்னு சொன்னா ஓம் விநாயகா ஓம் விநாயகா ஓம் விநாயகா ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு அபாயம் ஒன்றும் இல்லைன்னு சொன்னா எப்படி போயிடும்? ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு வெறுமனை சொன்னால் ஒன்றும் ஆகாது. ஆக அந்த மகிழ்ச்சியின் சக்தி நான் தர வேண்டும் உணர்வின் தன்மையும் ஓம் நமச்சிவாய என்று ஒன்று உடலாக்கு. அவங்க குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும் ஓம் நமச்சிவாய, அவங்க குடும்பத்தில் மலரை போல மகிழ்ச்சி பெற வேண்டும் ஓம் நமச்சிவாய சிவாய நம்ம இந்த எண்ணத்தை நீ அங்கு சொல்லு. அதுக்கு அர்த்தமே இல்லாதபடியில் இன்னைக்கு நாம் சொல்லிட்டு இருக்கிறோம். ஆகவே இதை போல அவங்க குடும்பத்தில் ஒற்றுமை அணியும் தங்க குடும்பம் நல்லவா இருக்கணும், அவங்க குடும்பத்தில் இருந்து ஓம் நமச்சிவாய சிவாய நம்பு இதை சொல்லி அங்கே அங்கே உணர்வின் தன்மை அங்கே இயக்கச் செய்ய வேண்டும். அதே சமயம் இங்கே கோயிலுக்குள் வந்த உடனே பொருளறிந்து செயல்படும் இச்சக்தி நான் பெற வேண்டும் ஓம் நமச்சிவாய, அந்த அறிவை எனக்குள் அதை வளர்க்க வேண்டும், சிவமாக்க வேண்டும். அதே சமயம் அங்கே இந்த தெய்வ குணத்தை பெற வேண்டும் ஈஸ்வரா ஓம் நமச்சிவாய, அந்த குணத்தை எனக்குள் அது பெற வேண்டும் என்ற இது சிவமாக்க வேண்டும் அந்த சக்தியை. பின் அங்கே சந்தனத்தை ஊற்றுவாங்க, அந்த சந்தனத்தை போல நறுமணம் பெற வேண்டும், என் உடல் முழுவதும் படர வேண்டும் ஈஸ்வரா ஓம் நமச்சிவாய, அந்த நறுமணத்தை எனக்குள் உடலாக சிவமாக்க வேண்டும். அப்போ இந்த நாம் பார்ப்போருக்கெல்லாம் இந்த சந்தனம், என்னை பார்ப்போருக்கெல்லாம் இந்த சந்தனத்தை போல நறுமணம் பெற வேண்டும், அவர் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான நிலைகள் தொழ வேண்டும், மலர அன்னு அது என்னன்னு ஓம் நமச்சிவாய சிவாய நம. அங்கே பா பா கனி அபிஷேகம் செய்யறாங்க. அந்த கனியை போன்ற சுயான சொல்லும் செயலும் நாம் பெற வேண்டும். இது ஓம் நமச்சிவாய உடலுக்குள்ளார் சிவாய நம்போம். என் சொல்லை கேட்போர் வாழ்வில் இனிமை பெற வேண்டும், கனி போன்று அவர்கள் வாழ்க்கையில் இனிமை பெற வேண்டும், அவர்கள் குடும்பம் நலம் பெற வேண்டும். ஓம் நமச்சிவாய சிவாய நமவோம்.
இந்த சொல் அவங்களுக்குள் அங்கே ஜீவனாக்க வேண்டும். இதுதான் பொருள். அடுத்து அந்த பன்னீரை போல தெளிந்த மனம் பெற வேண்டும் ஈஸ்வரா, இது என் உடல் முழுவதும் படர வேண்டும், என்னை பார்ப்போர்க்கெல்லாம் தெளிந்த மனம் பெற வேண்டும். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். நாம் இந்த சொல்லின் தன்மை அவருக்குள் நம்ம யாரெல்லாம் பார்க்கிறோமோ அவங்களுக்கெல்லாம் பெறணும். அந்த தெய்வத்தின் மேல போட்டிருக்கும் மலரின் மனம் நாம் பெற வேண்டும் ஈஸ்வரா, அந்த உயிரை வேண்டணும். ஓம் நமச்சிவாய அந்த ஈசனிடம் கேட்கும்போது உணர்வின் சத்து அத்வைதம். இந்த உணர்வின் சத்து உடலாக போகும்போது துவைதம். ஆனால் இந்த துவைதமாகும்போது இதற்குள் நாம் கவர்ந்து கொண்டு விசிஷ்ட அத்வைதம், நறுமணத்தின் உணர்வின் தன்மை நமக்குள் உண்டு. அத்வைதம் துவைதம் சூட்சமாக இருப்பதை நாம் எண்ணத்தால் இருக்கின்றோம். ஆனால் அங்கே போட்டிருக்கும் மலர் துவைதம், அதிலிருந்து மலரின் தன்மை எண்ணும் போது அத்வைதம். அது உணர்வின் தன்மை ஓம் நமச்சிவாய, அந்த உணர்வின் சக்தி உரைகின்றது மலரின் சத்து. ஆனால் அந்த மலரின் மனம் எனக்குள் இருந்து நல்மனத்தின் விசிஷ்டா அத்வைதம். இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும்.